Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் 27 புதன்கிழமை ஈரோடு ஒழுங்குமுறை மார்க்கெட்டில் தொடர்ந்து மஞ்சள் விலை சரிவை கண்டுள்ளது. இன்றைய மஞ்சள் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். ஈரோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் அரைவில் பார்த்தீங்கன்னா 2308 பேக். இதில் விற்பனையான பேக் பார்த்தீங்கன்னா 750. டோட்டல் லாட் 174. ஒரு குவிண்டால் விரலி மஞ்சள் 11,869 முதல் 16,963 வரைக்கும் விலை போயிருக்கு. இது நேற்றைய விலையை விட குறைவு. ஒரு குவிண்டால் கிழங்கு மஞ்சள் 10,925 முதல் 15,666 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. இது நேற்றைய விலையை விட 300 ரூபாய் குறைவு. மஞ்சளின் தரத்திற்கேற்ப விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.